அப்படி மேல
கார்கொண்ட கொடைக்கழறியார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன்.
ஆர்கொண்ட வேற்றை கூறக்கடியேன். ஆரூரான் ஆரூரில் அருணானுக்கடியே.
பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிகருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன்.
மெய்யடியான் நரசிங்க அடியேன்.
கையாகாதே.
அந்தமில்லாத அண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய் பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய்மடவாரிடரானவை சிந்திடும் ஆகாதே. சேலன கண்கள் அவன் திருமேனி சிலைப்பன ஆகாதே.
இந்திரனாலம் இடர் பிறவி துயரே.
மன்ன அந்தன அறிவித்திறன் மழலையும் அரிதும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ண வருமே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூச்சு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலை ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் மூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் அங்கையர் கண்ணி முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில் முக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க ஆணிதன் அடைந்து வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் வான்முகில் வாழாது பெய்க. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி இன்றைய தின வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் சகல விதமான தோஷங்களும் நீங்கி சகல விதமான தடைகளும் விலகி சகல விதமான நன்மைகளும் கிடைக்கவும் காசி விஸ்வநாதர் ஆலயம் சிறப்பான முறையில் திருப்பணி நடைபெற்று சிறப்பான முறையில் குடமுழுக்கு நடைபெற பக்தர்கள் சார்பாகவும் ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் சார்பாகவும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் கூட்டு பிரார்த்தனையாக வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆலய திருப்பணிக்கு பொருளாதார
பறக்கும் மிழலையீர் அரக்கை தவிர்மினே. அயனுமாலுமாய் முயலும் உயிரினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் அழகினார் அறிவர் அறிகிறார் வெறிகொள் மிழலையீர் விரிவதரியவே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம்.
ஆரூரரசே சிவாய நம ஓம்.
ஆரூரரசே சிவாய நம ஓம்.
இன்னமரீசா சிவாய நம ஓம்.
இன்னமரீசா சிவாய நம ஓம்.
இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம்.
இன்றென கருள்வாய் சிவாய நம ஓம். உடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏழுடைய மலரான் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெருமான் உணன்றே. மெய்தான் அரும்பி விதிவிதித்து உன் விளையார் கழத்து என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் மெய்தான் அழித்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி கைதான்
என்னும் கைதான் நெகிழவே உடையாய் என்னை கண்டு கொள்ளே.
ஒளிவளர் விளக்கே
உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்து கண்டாயே தொண்டனே விளம்புமா விளம்பே.
சிவன் பார்வதி வழிபாட்டுக்கு உகந்த நாளாகும். அதனால எல்லாரும் வந்து பிரதோஷ பூஜையும் சோமவார பூஜையும் கார்த்திகை மாத பிறப்பு வழிபாடு சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு ஆலய திருப்பணிக்குழு சார்பாகவும் இந்த மாத பிறப்பு வழிபாட்டு குழுவினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ரோரா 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 ரோரா.
முனிவருக்கு முனிவருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு காசி விஸ்வநாதருக்கு விசாலாட்சி அம்மைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, ஓ நம சிவாய, ஓ நம சிவாய.
வேணுமா?
வேற என்ன இருக்கா பார்க்கணும்.
அதே போல மூக்கு குத்திடுமா. காது மூக்கு எல்லாம் தங்கம். பெண்களுக்கு வந்து 5 இடம், ஐம்புலன், காது மூக்கு கழுத்து கை. பெண்கள்னா 5 இடம் இருக்கணும். காலில் வெள்ளி கொலுசு, கையில் வளையல், காதில் கம்மல்.
நான் வாங்கி கொடுக்க சொன்னாங்க தம்பி. இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், நாங்கள் போட்டுக்கிறோம்.
அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. அதே அதே போல ஒரே புள்ளியாக நிறுத்துக்கிறோம். உங்களை ஜோடி
உள்ள இருக்குமா?
அவ்வளோதான். உள்ள அந்த போய்.
அதை ஊற்றுங்க தம்பட்டோம்.
செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பி, நின்னுடைய தன்னைக்கால் எப்பொழுதும் நம்பியே.